சிலாங்கூர் அரசு மாநிலத்தில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு மூன்று மாத சம்பளத்திற்கு சமமான சிறப்பு நிதி ஊக்கத்தொகையை அறிவித்துள்ளது. இந்த ஊக்கத்தொகை அரசு ஊழியர்களின் பங்களிப்புகளை அங்கீகரிப்பதாகவும் அவர்களை மேலும் ஊக்குவிப்பதாகவும் சிலாங்கூர் மந்திரி பெசார் அமிருடின் ஷாரி தெரிவித்துள்ளார். ஒன்றரை மாத சம்பளத்தின் முதல் கொடுப்பனவு இவ்வாண்டின் தொடக்கத்தில் வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் மற்றொரு ஒன்றரை மாத சம்பளத்தின் இரண்டாவது கொடுப்பனவு அல்லது குறைந்தபட்சம் ஆயிரம் ரிங்கிட் டிசம்பர் பதினெட்டாம் தேதி வழங்கப்படும் என்று அவர் நேற்று மாநில சட்டமன்றத்தில் மாநிலத்தின் ஈராயிரத்து இருபத்தி ஆறு பட்ஜெட்டை தாக்கல் செய்தபோது கூறினார். சமூக தலைவர்கள், கிராம உறவுகள் அதிகாரிகள், இந்திய சமூக தலைவர்கள், பெண் தலைவர்கள் மற்றும் மாநில இளைஞர் அதிகாரிகள் ஒரு மாத கொடுப்பனவை பெறுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். மசூதி ஊழியர்கள் மந்திரி பெசார் இன்கார்பரேட் மூலம் மாநில அரசின் பங்களிப்புகளில் இருந்து தலா ஐநூறு ரிங்கிட் பெறுவார்கள் என்று அவர் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.